ஒரு முதிய துறவி இளம் துறவி ஒருத்தரோட பக்கத்து ஊருக்கு போயிட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு திரும்பிட்டு இருந்தார். வழியில காட்டாறு வெள்ளம் கரை புரண்டு ஓடிட்டு இருந்துச்சு. இவங்களுக்கு முன்னால இளம் பெண் ஒருத்தி ரெண்டு மாச கை குழந்தையோட என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைத்து அங்க நின்னுட்டு இருந்தா. அவ ஆத்து கடந்து அக்கறைக்கு போகலைன்னா கணவரும் மாமியாரும் சண்டை போடுவாங்க. திரும்பி தாய் வீட்டுக்கே போயிடலான்னா ஒரே இருட்டு, காட்டு வழி பாதை, ஆத்த கடக்கவும் முடியாம திருப்பி போக வழியும் இல்லாம அவ துடிச்சிட்டு இருந்தா. இந்த சமயத்துல அந்த துறவிகள் ரெண்டு பேரும் அந்த பக்கமா போறாங்க. அவங்கள பார்த்ததும் இவளுக்கு ஒரு நிம்மதி, எப்படியாவது இவங்க தனக்கு உதவி செய்வாங்கன்னு நம்பினா. ஆனா அந்த முதிய துறவி இந்த இளம் பெண்ணை பார்த்தும் பார்க்காத மாதிரி ஆத்துல இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டார். இத பார்த்ததும் அவளுக்கு ஒரே குழப்பம், நடுக்கம், என்ன செய்யறதுன்னு தெரியல. அவ மேல இரக்கப்பட்ட அந்த இளம் துறவி, அம்மா குழந்தைய நீ தோள்ல பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே தூக்கி தன்னோட தோள்ல வச்சு ஆத்த கடந்து அக்கறை போய் சேர்ந்த உடனே அவளை இறக்கி விட்டுட்டு தன்னோட ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்தார். இத பார்த்த முதிய துறவிக்கு இளம் துறவி மேல கோபமும் கோபம். அன்னைக்கு முழுவதும் அவரோட பேசவே இல்லை. அடுத்த நாள் மாலை நேர கூட்டம். மாசற்ற மனம்ங்கிற தலைப்புல முதிய துறவி பேச இருந்தார். அப்போ முன் வரிசையில அந்த இளம் துறவிய பார்த்த அவருக்கு ஆத்திரம் பொங்கிருச்சு. அவரை பார்த்து, நீ எந்திரி, இந்த இடத்துல உனக்கு வேலை இல்ல. நீ ஒரு இளம் பெண்ணை தொட்டு தோள்ல சுமந்தது பெரிய தவறு. சந்நியாசத்துக்கே இழுக்கு, துறவுக்கு பழி, ஆசிரமத்துக்கே மானக்கேடு அப்படின்னு ஆத்திரம் தீர திட்டி தீர்த்தார். இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட படபடப்பே இல்லாம அமைதியா கேட்டுட்டு நிதானமா எந்திரிச்சு நின்னு அந்த இளம் துறவி இப்படி சொன்னார். சுவாமி, நான் அப்பவே ஆத்தங்கரையிலேயே அவளை இறக்கி விட்டுட்டேனே. ரெண்டு நாளா சுவாமிகள் அந்த பெண்ணை இன்னும் சுமந்துட்டு இருக்கீங்களே, ஏன் அப்படின்னு கேட்டார். அவ்வளவுதான். முதிய துறவிக்கு இதுக்கு பதில் சொல்ல முடியல. மாசற்ற மனம்ங்கிற தலைப்புல அவரால பேசவும் முடியல. அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போயிட்டார். எப்படி இந்த மாசற்ற மனம்?